யாழ்ப்பாணம் குடத்தனை மேற்கை பிறப்பிடமாகவும் இந்தியா யாழ்ப்பாணம் அல்வாய் குடத்தனை மேற்கு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபாக்கியம் சின்னாரத்தம்பி அவர்கள் 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பிள்ளையினார் கணபதி பிள்ளை பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், வேலாயுதர் வீரகத்தி பிள்ளை மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வீரகத்தி பிள்ளை சின்னாரத்தம்பி அவர்களின் பாசமிகு மனைவியும், வள்ளியம்மா அவர்களின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற பிள்ளையினார் மகாலிங்கம் அவர்களின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம், ராசம்மா, தங்கம்மா, நடராஜா, மயில்வாகனம், கந்தசாமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராகவன், ராகினி, தயாகரன், சுபோதினி, குமுதினி, மேரிரெஸ், கமலநாதன், காயத்ரி, மனோகுமார், அசோக்நாத் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், நிஷாந்த், யதுர்ஷினி, ஆரதி, அபிநயா, யதுர்சிகா, அஸ்வின், வருணன், மதுர்ஜா, அனிகா, வர்ஷன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு பேரன் தயா 9477687803 5, பேத்தி குமுதினி 9476779537 4 மற்றும் ஒரு இலக்கம் 491794384472, பேத்தி சுபோதினி 14168338484, பேரன் கமலநாதன் 16478098514, பேரன் ராகவன் 33651245734.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.